அதாவது நீங்க நினைக்கிற மாரி ஜாதகம் மூலமா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னா, அது உண்மதான். ஒரு மனிதனுக்கு என்ன தசாபுத்தி ஓடுது, எந்த காலகட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் என்ன பண்ணா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த நபருடைய ஜாதகத்த பார்த்து, அந்த ஜாதகத்தில் உள்ள விஷயங்கள நம்ம சரி பண்ணி நிச்சயமா ஜெயிச்சிடலாம். ஆனா எல்லாத்துக்கெல்லாம் இந்த சூட்சுமம் தெரியாது. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் முழுக்க முழுக்க காரணம் அவங்க ஜாதகம் தான். ஜாதகத்தில் உள்ள சிறப்புகளை பயன்படுத்தி நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது 100% உண்மையான விஷயம். இதில் எந்த அளவுக்கு அதை பயன்படுத்தி ஜெயிக்க முடியும், அதோடைய வித்தைகள் யாருக்கு தெரியும் அப்படிங்கிறத ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். பொதுவாக நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுப்பனை இருக்குது, நமக்கு இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம எதை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது முதல் தெரியணும். நட்சத்திரங்கள் வாழ்க்கையை இயக்குது. அப்போ நீங்கள் எந்த பாவத்தை கேள்வி கேட்டாலும் சரி, இப்போ ரெண்டாம் பாவத்தை பற்றி கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாம் பாவாதிபதி என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கார், ரெண்டாம் பாவாதிபதி எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கார், ரெண்டாம் பாவாதிபதி எந்த வீட்டில் இருக்கார், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு மனிதன் பெரும்பாலும் மனிதனுக்கு வருமானம் தான் கேள்விக்குறி. அப்போ ஒரு மனிதனுக்கு நிலையான வருமானம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அந்த அடுத்து அந்த ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இந்த 3 பேருமே நல்லா இருக்காங்க. ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கார், சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வருமானங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். சூப்பராக தான் வரும். வரலைன்னு நமக்கு தப்பு சொல்ல முடியாது. இதில் என்ன பார்க்கணுன்னா, ரெண்டாம் அதிபதியை யார் பார்க்குறா, ரெண்டாம் அதிபதி யார் கூட சேர்ந்துருக்காரு அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டாம் அதிபதி சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வையோடு இருந்தாருன்னா அவருக்கு வரக்கூடிய வருமானம் நேர்மையான வழிகளில் வரக்கூடிய வருமானமாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி இதே பாவக்கிரக சேர்க்கை, பாவக்கிரக தொடர்பு பெற்றிருந்தாருன்னா வருமானங்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நாய் வித்த காசு குறைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. பணம் எந்த வகையில் வேணாலும் வரட்டும், நமக்கு தேவை பணம் பணம் தான் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு நியாயமாக வளர்ந்தா அந்த பணம் போதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இது ரெண்டுமே இண்டிகேட் பண்ணுறது அந்த தனிநபருடைய ஜாதகம்தான். அப்போ அவர் லக்னாதிபதி எப்படி இருக்கார், அருள் வீட்டில் இருக்காரா பொருள் வீட்டில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். அதை வச்சு ஒரு ஜாதகருடைய தன்மைகளை நாம் அப்படியே சொல்லிடலாம். இந்த ஜாதகருக்கு பணத்து மேலே ஆசை இருக்குது, இந்த ஜாதகருக்கு பணத்து மேலே ஆசை இல்லை, இவர் நியாயமாக தொழில் பண்ணுவார், இவர் நியாயத்துக்கு புறம்பாக தொழில் பண்ணுவார் அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் விடை ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் இருக்குது. அந்த ஜாதகத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அப்படி பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சூட்சுமம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன தசாபதி ஓடுதுன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள். உங்கள் யோகி யார், உங்கள் அவயோகி யார், இதெல்லாம் கர்ணநாதன் யார், இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ரகசியங்கள் உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்கிறது. அந்த ஜாதகத்தை சரியான அளவில் பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நீங்கள் என்ன அப்டேட் பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும், நீங்கள் என்ன கோயிலுக்கு போகணும், என்ன விதமாக உங்களை டியூன் பண்ணிக்கணும், இதுதான் சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ். அப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜாதகத்தை முடிந்த அளவு நல்லா ஆய்வு பண்ணுங்கள். என்ன சிறப்புகளுக்கு அந்த சிறப்புகளை எப்படி மேலும் மெருகேற்றலாம், ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா ஜாதகம் சூப்பரான ஜாதகம் தான். எந்த ஜாதகமும் மோசமான ஜாதகம் இல்லை. சூப்பரான ஜாதகத்தை இன்னும் சூப்பராகட்டும், மோசமான ஜாதகங்கள் சொல்லப்படுகின்ற ஜாதகத்தை இன்னும் சிறப்பாக்கிறதுக்கும் வழிவகைகள் அவங்களுடைய ஜாதகத்திலே இருக்குது. எனவே எல்லோரும் அவங்க ஜாதகத்தை முறையாக டியூன் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாரும் நன்றாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல பரம்பொருள் அனைவருக்கும் தேவையான ஆரோக்கியத்தையும் பொருளையும் தந்து உதவட்டும். நன்றி, வணக்கம்.